வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் நேற்றிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவு. டெல்லி, பீகார் மாநிலங்களில் கட்டிடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் அச்சம். மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை எதிரொலி. பல மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பு. திருவண்ணாமலையில் அமைச்சர் ஏவா வேலுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் விடிய விடிய சோதனை. கோயம்புத்தூரில் திமுக நிர்வாகி மீனா ஜெயக்குமார் உள்ளிட்டோர் வீடுகளிலும் நள்ளிரவை கடந்தும் அதிகாரிகள் ஆய்வு. தூத்துக்குடியில் திருமணம் செய்த 3 நாளில் காதல் ஜோடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம். பெண்ணின் தந்தை உள்ளிட்ட 4 பேரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை. ஜார்க்கண்டில் மர்மமான முறையில் உயிரிழந்த மருத்துவ மாணவர் மதன்குமாரின் உடல் சென்னை வருகை. சொந்த ஊரான நாமக்கலுக்கு வேன் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக வளாகத்தில் மழை காரணமாக மின்மாற்றியில் திடீர் தீ விபத்து. விடுதியில் இருந்த மாணவிகள் அலறியடித்து ஓட்டம். புகை பரவியதால் சிலருக்கு மூச்சுத் திணறல் பாதிப்பு. காசாவில் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக புகார். படுகாயமடைந்த பலர் உயிருக்கு போராடிய நிலையில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பு. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 34வது லீக் போட்டி. நெதர்லாந்தை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அணி அபார வெற்றி. கமல்ஹாசன் நடித்துள்ள இந்தியன் 2 படத்தின் அறிமுக வீடியோ. தமிழில் ரஜினிகாந்த், தெலுங்கில் ராஜமௌலி, மலையாளத்தில் மோகன்லால், ஹிந்தியில் அமீர்கான் உள்ளிட்டோர் வெளியிட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நேபாளத்தில் நேற்றிரவு 11:32 மணிக்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அது ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவாகியுள்ளது. இதையடுத்து இந்தியாவின் வட மாவட்டங்களிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. டெல்லி மற்றும் பீகார் மாநிலம் பாட்னாவிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. கட்டிடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் பீதியடைந்து வீடுகளை விட்டு வெளியேறினர். தமிழகத்தின் பல்வேறு பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நெல்லை, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தேனி, திண்டுக்கல், தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர்கள் உத்தரவிட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்படவில்லை என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். டெல்லியில் காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் 27வது கூட்டம் நடைபெற்றது. அதில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி மாநில உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அதிகாரிகள் கர்நாடகா அணைகளில் உள்ள நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தை கணக்கிட்டு நொடிக்கு 13,000 கனஅடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் தங்களது அணைகளில் போதிய நீர் இருப்பு இல்லை என்று கூறி கர்நாடக அரசு தரப்பில் மறுப்பு தெரிவித்தது. இதையடுத்து நவம்பர் 23ஆம் தேதி வரை தமிழகத்திற்கு நொடிக்கு 2600 கனஅடி நீரை கர்நாடக அரசு திறக்க மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை ராயப்பேட்டை சத்தியமூர்த்தி பவனில் காங்கிரஸ் தலைவர்களை சந்தித்த அமைச்சர் உதயநிதி நீட் எதிர்ப்பு கையெழுத்தை பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுக தோழமை கட்சித் தலைவர்கள் அனைத்து எதிர்க்கட்சியினரை சந்தித்து நீட் எதிர்ப்பு கையெழுத்து பெறவுள்ளதாக கூறினார்.
உதகையில் அரசு டேன் டீ தேயிலை தோட்டக் கழகம் மற்றும் தொழிலாளர் தொழிற்சங்க பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய திமுக MP ஆ. ராசா, தனியார் தேயிலை எஸ்டேட் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்திற்கு நிகராக அரசு டேன் டீ தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு ஊதியம் வழங்கவும் 20% போனஸ் வழங்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். தேயிலை தொழிலாளர்களின் கோரிக்கைகள் முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்துச் செல்லவுள்ளதாகவும் அவர் கூறினார். திருவண்ணாமலையில் அமைச்சர் ஏவ வேலுவின் வீடு, கல்வி நிறுவனங்கள், அருணை கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அலுவலகம் ஆகிய இடங்களில் வருமான வரித்துறையினர் விடிய விடிய சோதனை நடத்தினர். இதேபோல் கோயம்புத்தூரில் திமுக நிர்வாகி மீனா ஜெயக்குமார், அவருடைய மகன் ஸ்ரீராம், முன்னாள் திமுக கவுன்சிலர் SM சாமி ஆகியோரின் வீடுகளில் வருமான வரி சோதனை நடைபெற்றது. காசா கிரானைட் அலுவலகம், பீளமேட்டில் ஸ்ரீராம் பங்குதாரராக உள்ள ஷீஃபீல்ட் நிறுவனம் ஆகிய இடங்களிலும் வருமான வரி சோதனை நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை காலை தொடங்கிய இந்த சோதனையானது நள்ளிரவை கடந்தும் நடைபெற்றது. பாலஸ்தீனத்தில் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேலை கண்டித்து CITU உள்ளிட்ட 30 அமைப்புகள் சார்பில் சென்னை எழும்பூரில் பேரணி நடைபெற்றது. அதில் பங்கேற்றவர்கள் தீபமேற்றி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன், மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு போரை இஸ்ரேல் பாலஸ்தீனம் மீது நடத்தி வருவதாகவும், உலக நாடுகள் திட்டமிட்டு பாலஸ்தீன மக்கள் மீது இன அழிப்பு நடத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். ஆப்பிரிக்காவில் நடைபெறவுள்ள அழகி போட்டியில் இந்தியா சார்பில் பங்கேற்கவுள்ள புதுச்சேரியைச் சேர்ந்த இளம்பெண் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஆசி பெற்றார். வரும் நவம்பர் 26 நடைபெறும் மிஸ் ஆப்பிரிக்கா கோல்டன் போட்டியில் 70 நாடுகளைச் சேர்ந்த அழகிகள் பங்கேற்கவுள்ளனர். இதில் இந்தியா சார்பில் புதுச்சேரியைச் சேர்ந்த சான் ரேச்சல் பங்கேற்கவுள்ளார். அவர் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது ஆப்பிரிக்கா சென்று வர அரசு சார்பில் உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று முதலமைச்சர் தெரிவித்தார். வாகன ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்தது தனது வாழ்க்கையை அழிப்பது போல் இருப்பதாக TTF Vasan வேதனை தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் அருகே சாலையில் வீலிங் சாகசம் செய்ய நினைத்தபோது TTF Vasan விபத்தில் சிக்கி தூக்கி வீசப்பட்டு காயமடைந்தார். இந்த சம்பவத்தில் கைதான TTF Vasan Puzhal சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் 45 நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு TTF Vasan ஜாமீனில் வெளியே வந்தார். அப்போது பேசிய அவர், வாகன ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்தது தொடர்பாக சட்ட ரீதியாக மேல்முறையீடு செய்வேன் என்று தெரிவித்தார். சர்வதேச லைசன்ஸ் எடுத்து வாகனத்தை ஓட்டுவேன் என்று TTF Vasan சர்ச்சைக்குரிய வகையில் கூறிய நிலையில் அது முடியாது என்று தமிழக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. தூத்துக்குடியில் திருமணம் செய்த 3 நாளில் காதல் ஜோடி வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேரை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த மாரிச்செல்வன், கார்த்திகா ஆகியோர் காதல் திருமணம் செய்த நிலையில் இருவரும் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். இருவரின் உடல்களும் பிரேத பரிசோதனைக்கு பின்பு குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இருவரின் உடல்களும் உறவினர்கள் முன்னிலையில் ஒரே இடத்தில் தகனம் செய்யப்பட்டது. இதனிடையே தமிழகத்தையே உலுக்கிய இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பெண்ணின் தந்தை முத்துராமலிங்கம், இசக்கிராஜா, ராஜபாண்டி உள்ளிட்ட 4 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடுமலை சங்கர் ஆணவ கொலை வழக்கு குற்றவாளி செல்வகுமாருக்கு பரோல் கேட்டு அவரது சகோதரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்துள்ளார். உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ள தாயாருக்கு மருத்துவ உதவி செய்வதற்காக செல்வகுமாருக்கு 30 நாட்கள் பரோல் கேட்டு சிறைத்துறைக்கு விண்ணப்பித்ததாக அவர் மனுவில் தெரிவித்துள்ளார். ஆனால் மதுரை மத்திய சிறை அதிகாரிகள் உரிய பதிலளிக்காததால் பரோல் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் சிறைத்துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர். சென்னை மாங்காடு அருகே பாஜக பிரமுகர் வீட்டின் மீது மர்ம நபர்கள் மண்ணெண்ணெய் குண்டு வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மாங்காட்டை அடுத்த ஐயப்பன்தாங்கலைச் சேர்ந்த ராமசாமி என்ற பாஜக பிரமுகரின் வீட்டின் வெளியே நேற்றிரவு வெடிச்சத்தம் கேட்டதால் வெளியே வந்து பார்த்தபோது வீட்டின் தென்னை மரத்தின் மீது ஒரு பாட்டில் வெடித்து எரிந்து கொண்டிருந்தது. பக்கத்து வீட்டிலும் மற்றொரு பாட்டில் வெடித்து சிதறி எரிந்து கொண்டிருந்தது. இதுகுறித்து போலீசார் விசாரித்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த கணேசன் மற்றும் ஹேம்நாத் ஆகியோர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது ஏற்பட்ட தகராறில் ராமசாமியின் வீட்டில் மண்ணெண்ணெய் குண்டை வீசியது தெரியவந்துள்ளது. இதையடுத்து கணேஷை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஜார்க்கண்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த நாமக்கல் மருத்துவக் கல்லூரி மாணவரின் உடல் சென்னை கொண்டுவரப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டியைச் சேர்ந்த மதன்குமார் என்பவர் ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் முதுகலை மருத்துவ படிப்பை படித்து வந்துள்ளார். அவர் உடல் கருகி எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இதையடுத்து மதன்குமாரின் தந்தை மற்றும் உறவினர்கள் ஜார்க்கண்ட் சென்ற அம்மாநில ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து மாணவனின் மரணம் குறித்து விசாரிக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். பின்னர் மதன்குமாரின் உடல் விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் சொந்த ஊரான நாமக்கலுக்கு வேன் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. சென்னை விமான நிலையத்தில் உள்ள வெளிநாட்டு பார்சல் அலுவலகத்தில் போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. பிரான்ஸ் நாட்டில் இருந்து சந்தேகத்திற்கு இடமாக வந்த பெட்டியை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அந்த அட்டைப்பெட்டியில் விலை உயர்ந்த ஷூக்கள் மற்றும் போர்வைகள், துணிமணிகள் இருந்தது. அட்டைப்பெட்டியின் உள்பகுதியில் போதை மாத்திரைகளை வைத்து கடத்தி வந்ததை கண்டுபிடித்த அதிகாரிகள் 3890 போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். அதை கடத்தி வந்த ஈரோட்டைச் சேர்ந்த மஞ்சள் வியாபாரி ஸ்ரீனிவாசனிடம் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இயங்கி வரும் காமராஜர் பல்கலைக்கழக வளாகத்தில் மழை காரணமாக பெண்கள் விடுதி அருகே இருந்த மின்மாற்றியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியதால் விடுதியில் இருந்த மாணவிகள் அலறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடினர். புகை பரவியதால் சில மாணவிகளுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மயக்கம் அடைந்தனர். அவர்களுக்கு பல்கலைக்கழக வளாக மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதற்கிடையே மழை பெய்ததால் மின்மாற்றியில் ஏற்பட்ட தீ தானாகவே அணைந்தது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். சென்னையை அடுத்த குன்றத்தூர் அருகே அரசு பேருந்தில் தொங்கியபடி பயணம் செய்த மாணவர்களை பெண் ஒருவர் போலீஸ் என்று கூறி அடித்து இறக்கிவிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. போரூரிலிருந்து குன்றத்தூர் நோக்கிச் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தில் மாணவர்கள் படிக்கட்டில் தொங்கியபடியும் பஸ் கூரை மீது ஏறி நின்றபடியும் பயணம் செய்தனர். இதனை பார்த்து பின்னால் வந்த பெண் ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். பஸ் பேருந்து நிறுத்தம் வந்தவுடன் அந்த பெண் போலீஸ் என்று கூறி ஓட்டுநரை திட்டியதாக கூறப்படுகிறது. பேருந்து படிக்கட்டில் நின்று கொண்டிருந்த மாணவர்களை அடித்து அந்த பெண் கீழே இறக்கிவிட்டார். இது தொடர்பான வீடியோ பரவி வருகிறது. இதனிடையே தான் ஒரு காவலர் என்று அந்த பெண் கூறிய நிலையில் விசாரணையில் அவர் சின்னத்திரை நடிகை ரஞ்சனா நாச்சியார் என்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து ரஞ்சனா நாச்சியார் மீது பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை அவதூறாக பேசியது, மாணவர்களை தாக்கியது தொடர்பாக போலீசாரிடம் புகார் அளிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அருவியின் நீர்பிடிப்பு பகுதியான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் வெள்ளக்கவி, வட்டக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலாப் பயணிகள் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க வனத்துறை தடை விதித்துள்ளது. இதனிடையே வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் குற்றாலம் மெயின் அருவி உட்பட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் அருகே இடிதாக்கி இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாதன்கோட்டையைச் சேர்ந்த விஜயலட்சுமி கனமழை பெய்து கொண்டிருந்தபோது வீட்டின் வெளியே இருந்த பொருட்களை எடுக்கச் சென்றுள்ளார். அப்போது இடி தாக்கியதால் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதேபோல் திண்டுக்கல் அருகே கோட்டையூரைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவர் இடி தாக்கி உயிரிழந்தார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே தேவிப்பட்டணம் கிராமத்தைச் சேர்ந்த மகாலிங்கம் என்ற ராணுவ வீரர் மின்னல் தாக்கி உயிரிழந்தார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை காரணமாக முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கிண்டியில் இருந்து வேளச்சேரி செல்லக்கூடிய 5 ஃபர்லாங் சாலையில் குளம் போல் மழைநீர் தேங்கி நின்றதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் இருந்து வெளியேறிய மழைநீர் கால்வாயில் செல்லாமல் சாலையில் தேங்கியதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மீனம்பாக்கத்தில் இருந்து ஈக்காட்டுத்தாங்கல் செல்லும் சாலை குரோம்பேட்டை கத்திப்பாராவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. Chennai Guindy race course, furlong சாலை உள்ளிட்ட பல இடங்களில் மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு மணி நேர இடைவேளையில் அதிக மழை பெய்ததே தண்ணீர் தேங்கியதற்கு காரணம் என்று தெரிவித்தார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் உரையாற்றினார். அப்போது மேற்காசிய பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சூழல் குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதம் மோசமடைந்து வரும் நிலையில் பாதுகாப்பு நிலைமை மற்றும் பொதுமக்களின் உயிரிழப்பு குறித்து இரு தலைவர்களும் ஆழ்ந்த கவலை தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமானம் தொடர்பான சிக்கல்களுக்கு விரைவில் தீர்வு காண இரு தலைவர்களும் அழைப்பு விடுத்தனர். இஸ்ரேல் ராணுவம் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தியதில் பலர் படுகாயமடைந்ததாக காசா சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெற்கு காசா பகுதியில் காயமடைந்தவர்களை ஏற்றிச் சென்ற ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த பலர் உயிருக்கு போராடிய நிலையில் அல்ஷிபா மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பினர் மருத்துவமனையில் பதுங்கி தாக்குதல் நடத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதனை ஹமாஸும் மருத்துவமனை நிர்வாகமும் மறுத்துள்ளன. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் கடந்த 20 மாதங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ரஷ்யாவின் தாக்குதலால் உக்ரைனின் பல நகரங்களில் பலத்த சேதமடைந்த நிலையில் அமெரிக்கா உள்பட பல நாடுகளின் ஆயுத உதவியால் உக்ரைன் தொடர்ந்து போரிட்டு வருகிறது. இந்த நிலையில் டோன்ஸ்டேக் பகுதியில் முன்னேறி வரும் ரஷ்யா டாங்குகள் மீது உக்ரைன் ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தி அழிக்கும் வீடியோவை உக்ரைன் வெளியிட்டுள்ளது.
ஸ்பெயின் நாட்டில் பரவி வரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் தீயணைப்புத் துறையினரும் பேரிடர் மீட்புப் படையினரும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மாண்டில் சிஓ பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. இதனால் 1400க்கும் மேற்பட்ட ஹெக்டேரில் உள்ள மரங்கள், செடிகள் தீயில் எரிந்து கருகி வருகின்றன. அந்த பகுதியில் வசித்து வரும் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்ட நிலையில் காட்டுத்தீயை அணைக்கும் முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 34வது லீக் போட்டியில் நெதர்லாந்தை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அபார வெற்றி பெற்றுள்ளது. லக்னோவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற நெதர்லாந்து பேட்டிங்கை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய நெதர்லாந்து அணி 47வது ஓவரில் 179 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பின்னர் 180 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய ஆப்கானிஸ்தான் நிதானமாக ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. 32வது ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன்கள் எடுத்து ஆப்கானிஸ்தான் அபார வெற்றி பெற்றுள்ளது. இந்தியன் 2 படத்தின் அறிமுக வீடியோ இணையதளத்தில் கவனம் ஈர்த்துள்ளது. கமல்ஹாசன் நடித்துள்ள இந்த படத்தின் அறிமுக வீடியோவை ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ளார். அதேபோல் தெலுங்கில் ராஜமௌலி, மலையாளத்தில் மோகன்லால், ஹிந்தியில் அமீர்கான், கன்னடத்தில் சுதீப் உள்ளிட்டோர் அறிமுக வீடியோவை வெளியிட்டுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நேபாளத்தில் நேற்றிரவு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.4 பதிவு. டெல்லி, பீகார் மாநிலங்களில் கட்டிடங்கள் அதிர்ந்ததால் மக்கள் அச்சம். மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை எதிரொலி. பல மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பு. திருவண்ணாமலையில் அமைச்சர் ஏவா வேலுக்கு சொந்தமான இடங்களில் வருமான வரித்துறையினர் விடிய விடிய சோதனை. கோயம்புத்தூரில் திமுக நிர்வாகி மீனா ஜெயக்குமார் உள்ளிட்டோர் வீடுகளிலும் நள்ளிரவை கடந்தும் அதிகாரிகள் ஆய்வு. தூத்துக்குடியில் திருமணம் செய்த 3 நாளில் காதல் ஜோடி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம். பெண்ணின் தந்தை உள்ளிட்ட 4 பேரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை. ஜார்க்கண்டில் மர்மமான முறையில் உயிரிழந்த மருத்துவ மாணவர் மதன்குமாரின் உடல் சென்னை வருகை. சொந்த ஊரான நாமக்கலுக்கு வேன் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக வளாகத்தில் மழை காரணமாக மின்மாற்றியில் திடீர் தீ விபத்து. விடுதியில் இருந்த மாணவிகள் அலறியடித்து ஓட்டம். புகை பரவியதால் சிலருக்கு மூச்சுத் திணறல் பாதிப்பு. காசாவில் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக புகார். படுகாயமடைந்த பலர் உயிருக்கு போராடிய நிலையில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பு. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 34வது லீக் போட்டி. நெதர்லாந்தை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் அணி அபார வெற்றி. கமல்ஹாசன் நடித்துள்ள இந்தியன் 2 படத்தின் அறிமுக வீடியோ. தமிழில் ரஜினிகாந்த், தெலுங்கில் ராஜமௌலி, மலையாளத்தில் மோகன்லால், ஹிந்தியில் அமீர்கான் உள்ளிட்டோர் வெளியிட்டுள்ளனர். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.